பிரியத்துக்குரியவர்களே, எரேமியா 1:19, அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். யுத்தமே வரக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறதுக்கு இல்லவே இல்லை. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நம்ம பகைக்கிறவங்க, காரணம் இல்லாமல் நம்ம பகைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. யாருன்னே தெரியாது, ஆனால் நம்மளை அழிக்கணும்னு வெறி பிடிச்சு நிற்கிறத நம்ம லைஃப்பில் நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்டவரெல்லாம் யுத்தம் பண்ண வருவாங்க, ஆனாலும் ஆண்டவருடைய கையிலே உங்களை ஒப்பு கொடுக்கவே மாட்டார். அவர்களால் உங்களை மேற்கொள்ளவே முடியாது. இந்த நாளில் கர்த்தர் உங்களிடத்தில் சொல்லுகிறார், உனக்கு எதிராக ஒரு வழியில் யுத்தம் பண்ண வருவார்கள், 7 வழியை ஓடி போவார்கள், வெட்கப்பட்டு போவார்கள், அவர்கள் அழிந்து போவார்கள், அவர்கள் இல்பொருளாகி போவார்கள். தேவனுடைய பிள்ளைகளோடு யுத்தம் பண்ண வந்தவன் வெற்றி பெற்றதாக வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லவே இல்லை. அவர்களை பாம்பு கடிக்கும், அவர்கள் அடைப்பை பிடுங்கிறபடியினாலே அவன் மேலே பாறாங்கற்கள் உருண்டு விழும். வானத்திலிருந்து ஆண்டவர் பாறாங்கற்களை அவர் மேலே விழ பண்ணுவார். பிரியத்துக்குரியவர்களே, நீங்கள் அசைக்கப்படுவது இல்லவே இல்லை. எத்தனை யுத்தங்கள் வேண்டுமென்றாலும் வரட்டும், எவ்வளவு பெரிய வில்லர்கள் வேண்டுமென்றாலும் உங்களுக்கு விரோதமாக எழும்பட்டும், எவ்வளவு பலத்த யுத்தம் வேண்டுமென்றாலும் வரட்டும், ஆனால் உங்களுக்கு ஒரு சேதாரம் வரவே வராது. ஆண்டவர் உங்களுக்காக யுத்தங்களை செய்வார். ஆண்டவர் உங்களுக்காக வழக்காடுவார். ஆண்டவர் உங்களை ஒப்பு கொடுக்கவே மாட்டார். எந்த சாம்பவானும் உங்களை தொடவே முடியாது. உங்களுடைய பிஸ்னஸை தொடவே முடியாது. உங்களுடைய குடும்பத்தை தொடவே முடியாது. உங்களுடைய ஊழியத்தை தொடவே முடியாது. நீங்கள் வெற்றி மேல் வெற்றி பெறுவீர்கள். சத்துருக்களோ இல்பொருளாகி நாசம் அடைவார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.